விஜயின் அரசியல் மூவ் திராவிட கட்சிகளுக்கு விழுந்த சம்மட்டி அடி, கடைசியில செம்ம ட்விஸ்ட். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கான முடிவுகள் வெளியான நிலையில இந்திய அளவில் பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதி மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தம் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் தனித்து போட்டியிட்டது. தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை நாற்பது தொகுதியும் திமுக கூட்டணி கைப்பற்றியது. பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருநூற்றி தொண்ணூறு இடங்களிலும் இந்தியா கூட்டணி கட்சிகள் இருநூத்தி முப்பத்தி ஐந்து இடங்களை பெற்றது. அண்டை மாநிலமான தெலுங்கானாவில் மக்களவை தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது. ஆந்திராவில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இங்கு ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் எண்பத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்நிலையில்தான் முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி நூற்றி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஆளும் கட்சியான ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது. அதில் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவருமான chandrababu naydu வெற்றி பெற்றார். வரும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார். இந்த நிலையில நடிகரும் தமிழக வெற்றி கழக கட்சி தலைவருமான vijay chandrababu naydu வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்தார். தமிழக வெற்றி கழக எக்ஸ் தளத்தில் வாயிலாக பவன் கல்யாண் மற்றும் chandrababu naydu ஆகிய இருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பல அரசியல் தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் விஜயின் இந்த வாழ்த்து சற்று உற்று நோக்கி உள்ளது தமிழக அரசியல் வட்டாரங்கள். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் vijay அரசியலிலும் இந்த ஆண்டில் நுழைந்தார். vijay தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவித்தார். விஜயின் அரசியலுக்கு ஆரம்பத்தில் ஆதரவு கொடுத்து வந்தாலும் தற்போது வரை கட்சியின் கொள்கை குறித்து எந்தவித அறிவிப்பும் கொடுக்கவில்லை. இதற்கிடையில் தமிழகத்தில் திமுக ஆட்சியின் அவலத்தை கண்டு vijay இதுவரை ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு கண்டன குரலோ கொடுக்கவில்லை. இது பேசும் பொருளாக இருந்தது. இதனால் விஜயின் திமுகவின் பின்புலத்தில் இருந்து செயல்படுகிறார் என்ற கேள்வி தொடர்ந்து வந்தது. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சீமானுடன் vijay அரசியலில் கூட்டணி மேற்கொள்வார் என கேள்விகள் வந்த நிலையில் vijay இது குறித்து எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. அதேபோல் seeman மட்டும் நடந்தால் நல்லா இருக்கும் என தெரிவித்தார். இந்த நிலையில்தான் vijay மக்களவை தேர்தல் முடிவுக்கு தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வர் chandrababu nayduவுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இருப்பினும் தற்போது வரை நடிகர் vijay தமிழகத்தில் நாற்பது தொகுதியில் வென்ற திமுக கூட்டணிக்கு ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்காமல் இருக்கிறார். இது தமிழகத்தில் உள்ள கட்சிகளுக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் தெலுங்கானாவுக்கு வாழ்த்து தெரிவித்தது திராவிட கட்சிகளுக்கு விழுந்த பெரும் அடியாக பார்க்கப்படுகிறது. vijay தேசிய சித்தாந்தத்தை தான் பின்பற்றுகிறார் என ஒரு பக்கம் பேசப்படுகிறது என்றால், chandrababu naydu தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார், அதனாலே vijay வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் என இணையத்தில் பேச தொடங்கியுள்ளது.
இதனால் seeman விஜயுடன் கூட்டணி மேற்கொள்ள மாட்டார். seeman தனித்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் சந்திப்பார் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.